சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு இரவோடு இரவாக போன ஷாக் செய்தி. அப்போ சம்பள உயர்வு எல்லாம் போச்சே. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது மத்திய ஊதிய குழு உருவாக தாமதம் ஆகலாம். திட்டமிட்டபடி இந்த ஊதிய குழு உருவாக்கப்பட வாய்ப்பு குறைவு என்று அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. மத்திய அரசு, மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த அறிக்கை அதிர்ச்சி அளித்துள்ளது. கோட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டாஸ் அறிக்கையின்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு, அதாவது சிபிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பம் வரை அமல்படுத்தப்படாமல் போகலாம். அரசாங்கம் இன்னும் பணி வரம்புகளை, அதாவது டிஓஆர் இறுதி செய்து வருகிறது. மேலும் கமிஷன் உறுப்பினர்களை இன்னும் நியமிக்கவில்லை என்று அந்த நிறுவனம் மதிப்பிடுகிறது. ஆறாவது மற்றும் ஏழாவது சிபிசிக்கள் அமைக்கப்பட்ட பிறகு அறிக்கைகளை சமர்ப்பிக்க சுமார் ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள் எடுத்தன. அதே நேரத்தில் அமைச்சரவை ஒப்புதல் அளித்த பின் அமல்படுத்த மேலும் மூன்று முதல் ஒன்பது மாதங்கள் பிடித்தன. இதே முறையை பின்பற்றினால் எட்டாவது ஊதிய குழு வருவதற்கும் தாமதம் ஆகலாம். இந்த அறிக்கை எட்டாவது சிபிசியின் சாத்தியமான நிதி சுமையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஜீரோ புள்ளி ஆறு முதல் ஜீரோ புள்ளி எட்டு சதவிகிதமாக நிர்ணயித்துள்ளது. இது முந்தைய கமிஷன்களுக்கு இணையாக இருக்கும். இது கூடுதலாக ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு முதல் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி செலவாகும். மேலும் தற்போதைய ஊதிய அமைப்பு, தற்போது குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம், அதாவது நிலை ஒன்னில் தொடங்கி இருபத்தி ஐயாயிரம், அதாவது நிலை பதினெட்டில் வரை செல்கிறது. மேலும் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி இரநூறு குறைந்தபட்சம் சம்பளம் பெறும் நிலை பதினைந்து ஊழியரின் சம்பளம் அதே காரணியை பயன்படுத்தி ரூபாய் மூன்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாக உயர்த்தப்படலாம். இதேபோல் ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூறில் தொடங்கும் நிலை பதினாறு ஊழியர்கள் தங்கள் ஊதியம் ரூபாய் நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டாக உயர்த்தக்கூடும். சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதிய குழுவின் அறிவிப்புக்காக இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடியை மத்திய அரசு இதற்காக களமிறக்கும் என்று கூறப்படுகிறது. அம்பிட் கேபிட்டல் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின் படி புதிய ஊதிய அமைப்பு ஒட்டுமொத்த ஊதியத்தில் முப்பது முதல் முப்பத்தி நான்கு சதவிகிதம் வரை உயர்வுக்கு வழிவகுக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள ஒரு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு அமல்படுத்தப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டில் இது நடைமுறைக்கு வரலாம். மேலும் அரசாங்கத்தின் செலவில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் கோடி கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. தற்போதைய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் நடைமுறைக்கு வந்த ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையிலானது. பொதுவாக வாழ்க்கை செலவு, பணவீக்கம் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒருமுறை ஊதிய அமைப்பை திருத்துவதற்காக புதிய கமிஷன் அமைக்கப்படுகிறது. மேலும் எட்டாவது ஊதிய குழு எட்டாவது ஊதிய குழுவின் இந்த நடைமுறையை தொடர்ந்து பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உட்பட மத்திய அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்களை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கப்படும் திருத்தத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று புதிய அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க பயன்படும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகும். இந்த காரணி ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று முதல் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு வரை இருக்கலாம் என்று அம்பிட் கேபிட்டல் மதிப்பிட்டுள்ளது. இதன் பொருள் தற்போது ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ள குறைந்தபட்ச சம்பளம் ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று காரணியில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாகவும் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு காரணியில் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எண்பதாகவும் உயர்த்தக்கூடும். உதாரணமாக தற்போது ரூபாய் ஐம்பதாயிரம் அடிப்படை சம்பளம் வாங்குவோரின் சம்பளம் குறைந்தபட்சம் ஃபிட்மென்ட் காரணியில் ரூபாய் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறாகவும் அதிகபட்ச ஃபிட்மென்ட் காரணியில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சமாகவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புதிய ஊதிய குழு பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு ஊக்கமாக செயல்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஏனெனில் அதிக சம்பளம் காரணமாக நுகர்வு அதிகரிக்கும். இதன் விளைவாக சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் அதிக செலவு செய்ய வழிவகுக்கும். இத்தகைய பெரிய ஊழியர் பிரிவினருக்கு ஊதிய உயர்வு வழங்குவது சில்லறை வணிகம், ரியல் எஸ்டேட் மற்றும் சேவை துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.